இன்று மதியம் 12 மணி முதல் நாளை பகல் 10:30 மணி வரை ஏகாதேசி, அதாவது வருத்தினி ஏகாதேசி நன்னாள். விரதங்களில் வருத்தினி ஏகாதசி விரதம் தனித்துவம் வாய்ந்தது. பொதுவாக ஏகாதசி விரதம் இருந்தால் பாவங்கள் தீரும் என்பது நம்பிக்கை. வருத்தினி ஏகாதசியோ பாவங்களை தீர்ப்பதோடு சகல செல்வ வளங்களையும் மேற்கொள்பவர்களுக்கு அருளும். இக்ஷ்வாகு குலத்தில் பிறந்த தந்துமாரா எனும் மன்னன் சிவபெருமானால் சபிக்கப்பெற்றான். அவன் பின்னாளில் தன் தவற்றை உணர்ந்து வருத்தினி ஏகாதசி விரதம் இருந்து வழிபட அவன் சாபம் நீங்கி நன்னிலை அடைந்தான். இந்த விரதம் துன்பப்படும் இல்லத்தரசிகள் மேற்கொண்டு பயன்பெறக்கூடிய வேண்டிய வரத்தை அருளும் விரதம். வீட்டில் தொடர்ந்து தொல்லைகளை அனுபவித்து வரும் பெண்கள் இந்த வருத்தினி ஏகாதசி விரதம் இருந்தாலோ, பெருமாளை இன்றோ நாளையோ மனதார நினைத்து வழிபட்டாலோ விரைவில் துன்பங்கள் தீர்ந்து நன்மைகள் சேரும் என்பதாக கிருஷ்ண பரமாத்மாவினுடைய வாக்கு. அப்படிப்பட்ட இன்றைய தினமோ நாளைய தினமோ நாம் கேட்க வேண்டிய சுதர்சன கவச்சத்தையும் மாலா மந்திரத்தையும் இப்ப நம்ம பாராயணமான செய்யலாம். ஸ்ரீ சுதர்சனமாலா மந்திர ஸ்தோத்திரம். அஸ்ய ஸ்ரீ சுதர்சனமாலா மகாமந்திரஸ்ய அகிர்புத்ய ரிஷிஹி அனுஷ்டுப் சந்தஹ சுதர்சன சக்கரரூபி ஸ்ரீ ஹரிர்தேவதா ஆச்சக்ராய ஸ்வாகேதி பீஜம் சுச்சக்ராய ஸ்வாகேதி சக்திஹி ஜ்வாலாச்சக்ராய ஸ்வாகேதி கீலகம் ஸ்ரீ சுதர்சன பிரீத்யர்த்தே ஜபே விநியோகः. ஆச்சக்ராய ஸ்வாகாங்குஷ்டாभ्यां நமக, விசக்ராய ஸ்வாகா தர்ஜனீभ्यां நமக, சுச்சக்ராய ஸ்வாகா மத்யமாभ्यां நமக, தீச்சக்ராய ஸ்வாகா அநாமிகாभ्यां நமக, சஞ்சக்ராய ஸ்வாகா கனிஷ்டிகாभ्यां நமக, ஜ்வாலாச்சக்ராய ஸ்வாகா கரதலகரபிருஷ்டாभ्यां நமக, ஆச்சக்ராய ஸ்வாகா ஹிருதயாய நமக, விசக்ராய ஸ்வாகா சிரசே ஸ்வாகா சுச்சக்ராய ஸ்வாகா சிகாயை வசட், தீச்சக்ராய ஸ்வாகா கவசாய கும், சஞ்சக்ராய ஸ்வாகா நேத்ரத்ரயாய வௌஷட், ஜ்வாலாச்சக்ராய ஸ்வாகா அஸ்திராய பட். ध्यानं கல்பாந்தார்க்க பிரகாசம் திரிபுவனமகிலம் தேஜசா பூரயந்தம் ரக்தாக்ஷம் பிங்ககேசம் ரிபுகுலபயதம் பீமதம் டாட்டஹாசம் சங்கம் சக்கரம் கதாப்ஜம் மிருதுதரமுசலம் சாபபாணாங்குஷாதீன் பிப்ராணம் தோர்பிராத்யம் மனசி முரரிபும் பாவயே சக்கரராஜம். அத மந்திரம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் சகஸ்ரார ஹும் பட் ஸ்வாகா.
ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் கிருஷ்ணாய கோவிந்தாய கோபீஜனவல்லபாய பராய பரமபுருஷாய பரமாத்மனே பரகர்ம மந்திர யந்திர ஔஷத அஸ்திர சஸ்திராணி சங்கர சங்கர மிருத்யோர்மோச்சய மோச்சய. ஓம் நமோ பகவதி மகாசுதர்சனாய தீப்த்ரே ஜ்வாலாபரீதாய சர்வதிக்ஷோபணகராய பிரம்மணே பரஞ்சோதிஷே உம் பட் ஸ்வாகா. ஸ்ரீ சுதர்சன கவச்சம். அஸ்ய ஸ்ரீ சுதர்சன கவச்ச மகாமந்திரஸ்ய அகிர்புத்ய ரிஷிகி அனுஷ்டுப் சந்தகா சுதர்சன ரூபி பரமாத்மா தேவதா சகஸ்ராரம் இதி பீஜம் சுதர்சனம் இதி சக்திகி சக்கரராடீதி கீலகம் மம சர்வரக்ஷார்த்தே ஜபே விநியோகः. ஆச்சக்ராய ஸ்வாகாங்குஷ்டாभ्यां நமக. விசக்ராய ஸ்வாகா தர்ஜனீभ्यां நமக. சுச்சக்ராய ஸ்வாகா மத்யமாभ्यां நமக. தீச்சக்ராய ஸ்வாகா அநாமிகாभ्यां நமக. சஞ்சக்ராய ஸ்வாகா கனிஷ்டிகாभ्यां நமக. ஜ்வாலாச்சக்ராய ஸ்வாகா கரதலகரபృష్టాभ्यां நமக. ஆச்சக்ராய ஸ்வாகா ஹிருதயாய நமக. விசக்ராய ஸ்வாகா சிரசே ஸ்வாகா. சுச்சக்ராய ஸ்வாகா சிகாயை வசட். தீச்சக்ராய ஸ்வாகா கவசாய கும். சஞ்சக்ராய ஸ்வாகா நேத்ரத்ரயாய வௌஷட். ஜ்வாலாச்சக்ராய ஸ்வாகா அஸ்திராய பட். ध्यानम्. शङ्गं शार्ङ्गं सुकेटम् अलपरशुगभावाशमन्तर्ददाने सव्ये वामेतचक्रेऽप्यसिमुसललसद्भद्रहस्तं त्रिशूलम् ज्वालाकेशं च पाशं जलदनलशिखा विद्युदुण्डण्डलस्तम् प्रत्यालीडं त्रिनेत्रं पुरगणमथनं भावये मन्त्रराजम्। अथ मूलमन्त्रम्। ॐ श्रीं ह्रीं क्लीं सहस्रार हुं फट् स्वाहा। कवचं। मस्तकं मे सहस्रारं पातु पालं सुदर्शनम्। भ्रूमध्ये चक्रराट् पातु नेत्रज्ञे केन्दुलोचनः। कर्णौ वेदस्तव पातु घ्राणं पातु विभीषणः। महादेवः कपोलं मे चक्षुरुद्रो वरप्रदः। दन्तान् पातु जगद्वन्द्यो रसनां मम सर्वतः। सर्वविद्यां नृपः पातु गिरं वागीश्वरोऽवतु।
वीरसिंहो मुखं पातु चिबुकं भक्तवत्सलगा। सर्वदा पृष्ठदेशे मे देवानामभयप्रदगा। नाभिं षट्कोणगः पातु घण्टारावः कटिं तथा। ऊरू पातु मगाशूरो जानुनी भीमविक्रमगा। जङ्घे पातु मगावेगो गुल्फावदिरञ्जनगा। पातु पादतलद्वन्द्वं विश्वभारो निरन्तरम्। सुदर्शन नृसिंहो मे शरीरं पातु सर्वदा। पातु सर्वाङ्गकान्तिं मे कल्पान्ताग्निसमप्रभगा। मम सर्वाङ्गरोमाणि ज्वालाकेशस्तु रक्षतु। अन्तर्बहिश्च मे पातु विश्वात्मा सर्वतोमुखः। रक्षाहीनं च यत्स्थानं प्रचण्डस्तत्र रक्षतु। सर्वतो दिक्षु मे पातु ज्वालासाहस्रसंस्तुतम्। इति सौदर्शनं दिव्यं कवचं सर्वकामदम्। सर्वपापोपशमनं सर्वव्याधिनिवारणम्। सर्वशत्रुक्षयकरं सर्वमङ्गलदायकम्। त्रिसन्ध्यं जपदां नृणां सर्वदा सर्वकामदम्। प्रातरुत्थाय यो भक्त्या पठेत्येतत् सदा नरः। तस्य कार्येषु सर्वेषु विघ्नः कोऽपि न जायते। यक्षराक्षसवेताल पिशाचाश्च विनायकः। शाकिनी डाकिनी माला कालिका चण्डिकादयः। भूतप्रेतपिशाचाश्च येऽन्ये दुष्टग्रहा अपि। कवचस्य प्रभावेन दृष्टिमात्रेण ते किलाग। पलायन्ते यथा नागा पक्षिराजस्य दर्शनात्। अस्यायुतं पुरश्चर्या दशांशं तिलसर्पिषा। हवनं तत्समं चैव तर्पणं गन्धवारिणा। पुष्पाञ्जलिं दशांशेन मृष्टान्नैः सुकृतप्लुवैः। चतुर्विंशद्विजा भोज्यास्ततः कार्याणि साधयेत्। विन्यस्य जवनो धीरो युद्धार्थं योधि गच्छति। क्षणान् जित्वा किलान् शत्रून् विजयी भवति ध्रुवम्। मन्त्रिताम्बुत्रिवारं वै पिबेत् सप्तदिनावधि। व्याधय प्रशमं यान्ति सकला कुक्षि सम्भवाग। मुखरोगाक्षिरोगाणां नाशनं परमं मदम्। वीतानामभिषेकाश्च मगाभयनिवारणम्। सप्ताभिमन्त्रितानेन तुलसी मूलमृत्तिका। लिम्पेन्नश्यन्ति तद्रोगा सप्तकृच्छ्रादयोऽखिलाग। ललाटे तिलकं नृणां मोगणं सर्ववश्यकृत्।
பரேஷாம் மந்திரதந்திராதி நாசனம் பரமம் மதம். அக்னிசர்பாதி சர்வேஷாம் விஷாணாம் அரணம் பரம். சௌவர்ணே ராஜதே வாபி பத்ரே பூர்ஜாதிகேபி வா லிகித்வா பூஜயேத் பக்த்யா ச ஸ்ரீமான் பவதி த்ருவம். பகுனா கிமிஹோக்தேன யத்யத் வாஞ்சதி மாணவகா சகலம் பிராப்னுயாதஸ்ய தஸ்ய பிரபாவதகா. இதி ஸ்ரீ சுதர்சன கவச்சம் நாம ஸ்தோத்திரம் சம்பூர்ணம். ஏகாதசி விரதம் இருக்க முடியாதவர்கள் கூட தங்களுடைய கஷ்டங்கள் நீங்க, குறிப்பாக பெண்களும் விரத பலனை பெற இன்றைய தினமோ நாளைய தினமோ கேட்க வேண்டிய ஸ்தோத்திரத்தை உங்களுக்காக தரப்பட்டிருக்கு. தெரியாத பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு இன்னொருத்தரோடு சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹர ஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.